இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி அந்த ரிஷபராசிக்கு செய்யும் அற்புதங்கள். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான், நாலில் கேது, செவ்வாய் பகவான் ஆறு மற்றும் ஏழு, அஞ்சு ஆறு ஏழு இந்த இடத்துல பயணிக்க போகிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் வர்றார். இந்த நேரத்தில் தான் சனி பகவான் வக்ரம் பெற்று தன் பத்தாம் வீட்டை நோக்கி நகர்கிறார். ஏன் எவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன்னா இதுதான் பலாபலனை நிர்ணயிக்கும். குரு பகவான் ஏழு ஒன்பது பதினொன்று இந்த வீட்டை பார்க்குறார். சனி பகவான் பதினொன்னுலேருந்து லாபம் இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சிட்டு இருந்தார். அவர் பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்தை விருத்தி பண்ண கிளம்பும்போது இந்த நேரத்தில் குருவின் பார்வை பதினொன்றாம் வீட்டில் சுப பார்வையாக விழுந்து லாபங்கள் இரட்டிப்பாகும் நிலை. இப்போ ஒன்றே ஒன்று பண்ணணும், நேரத்தில் நீங்கள் செய்கின்ற செயல் வருகின்ற சில வருடத்துக்கு உங்களுக்கு ஒரு அஸ்திவாரமாக அமையும். அதுதான் இங்கே முக்கியமானது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி அந்த ரிஷபராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்னென்ன. பொதுவாக ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருந்தால் கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் பொழுது அதன் பலம் பலவீனம் இதெல்லாம் மாறுதல் ஏற்ப உட்பட்டது. இப்போ வக்ரம் பெறுகிற பற்றி நிலையில் சனி தன் பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். இதில் நிறைய விஷயங்கள் நிறைய ராசிகளுக்கு மாறுதல் ஏற்படுது. உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். ஒரு மிகப்பெரிய மாறுதல் இது. வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தை நடத்தே ஆகணும். அது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான், நாலில் கேது, செவ்வாய் பகவான் ஆறு மற்றும் ஏழு, அஞ்சு ஆறு ஏழு இந்த இடத்துல பயணிக்க போகிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் வர்றார். இந்த நேரத்தில் தான் சனி பகவான் வக்ரம் பெற்று தன் பத்தாம் வீட்டை நோக்கி நகர்கிறார். ஏன் எவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன்னா இதுதான் பலாபலனை நிர்ணயிக்க போகுது. முதல்ல உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன, குரு அதிசாரமாக மூன்றாம் வீட்டில் கடகத்தில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ரிஷபராசிக்கார் நிறைய பேர் இந்த பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் கிளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது, பல விஷயங்கள் இருக்குது. அதில் இப்போ ஒரு மிகப்பெரிய காலகட்டமாக வந்திருக்கு. குரு பகவான் ஏழு ஒன்பது பதினொன்று இந்த வீட்டை பார்க்குறார். சனி பகவான் பதினொன்னுலேருந்து லாபம் இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சிட்டு இருந்தார். அவர் பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்தை விருத்தி பண்ண கிளம்பும்போது இந்த நேரத்தில் குருவின் பார்வை பதினொன்றாம் வீட்டில் சுப பார்வையாக விழுந்து லாபங்கள் இரட்டிப்பாகும் நிலை. இப்போ ஒன்றே ஒன்று பண்ணணும், லாபங்கள் வருகிற சூழ்நிலைகள், நண்பர்கள், கிளைண்ட்டுக இதெல்லாம் அப்ரோச் பண்ண வேண்டிய காலகட்டம். மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன். அப்போ உங்கள் தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, கான்டாக்ட் பண்ணுறது, விளம்பரம் கொடுக்கறது, இது மாதிரிலாம் பண்ணும் பொழுது பிஸ்னஸ் இரண்டு மடங்காகும். நவம்பர் வரைக்கும் இருக்குங்க.
நவம்பர் ஒரு இருபத்தெட்டு வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற செயல் வருகின்ற சில வருடத்துக்கு உங்களுக்கு ஒரு அஸ்திவாரமாக அமையும். அதுதான் இங்கே முக்கியமானது. பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு பேசுவோம். பொருளாதார ரீதியாக நிறைய மாறுதல்கள் உட்பட்டது. நிறைய மாறுதல் என்னென்னா, கமிஷன் வகையில் வருமானம், கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க செட்டில் பண்ணுறது, கடனை அடைக்கக்கூடிய காலநிலை, பணம் வரும், ஆனால் கொடுக்கறதுக்கு ரெடியாக ஒருத்தர் இருக்குது, அவங்களுக்கு கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணுறது, வீடு இடம் சம்மந்தப்பட்ட இஎம்ஐகள் அடைக்க வேண்டியது. பொதுவாக நிறைய பேர் இப்போ வண்டி வாகனம் இடம் வீடு இது சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்குது. இது வாங்கக்கூடிய காலகட்டம் தான். பட் கடன் கையிருப்புக்குள்ளே இருக்கிற கடனாக இருந்தால் பாருங்கள், இந்த நேரத்தில் அதை அடைச்சிட்டு போக வேண்டிய கால சூழ்நிலை. அதீத கடன் ஆபத்தில் முடியும்ங்கிறது இதை புரிஞ்சுக்கணும். நாலாம் இடம் சுகஸ்தானம், உடம்பு சம்மந்தப்பட்டதாங்க. இனம் புரியாத ஒரு தொந்தரவு. திடீர்னு ஸ்கின் அலர்ஜி வரும். ஆகா எப்போ ஒரு அலர்ஜி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அலர்ஜியாக இருக்கலாம், ஏதோ ஒரு தொந்தரவு. பட் இது பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் நிச்சயமாக உண்டு. திருமண காலகட்டம், திருமணம் நடக்கத்து வைக்கக்கூடிய வந்து ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வரக்கூடிய அம்சம் உண்டு. இந்த நேரத்தில் ஆண் பெண் இருவருக்குமே முதலே ஜாதகம் பார்த்தவங்களுக்கு திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும். இது ஒன்று. ஒரு சிலருக்கு எப்படின்னா, வருகின்ற வரன் நீங்கள் ஓகேன்னு சொன்னால் ஃபைனலைஸ் ஆயிரும். நிறைய ஆண் பெண் இருவருமே பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தாலோ இல்லை அந்த ஸ்டேட்டஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எது கேரக்டர் நல்லா இருக்கா அந்த மாதிரி பார்க்கும்போது நடந்துடும். திருமணம் சம்மந்தப்பட்ட நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள் இந்த மாதிரி எல்லாமே பார்த்துட்டு அதோட முக்கியமாக பார்க்கணும். குழந்தை பாக்கியம் இருக்கா, அந்யூன்யம் இருக்கா, வாழ்க்கையின் அடுத்த இதெல்லாம் எப்படி, ஆயுள் ஸ்தானம் எப்படி, இதெல்லாம் பார்க்கணும். பொதுவாக பத்து பொருத்தம், பத்து பொருத்தத்தில் என்ன தெரியும், ஆயுள் ஸ்தானம் எப்படி தெரியும்? இப்போ நிறைய பேர் ஒரே ராஜ்யிலேருந்து கல்யாணம் பண்ணவங்க நல்லா இருக்காங்களே, அப்போ அந்த விதிகள் எப்படி போகுது? கட்ட ரீதியாக தசாபத்தையும் பார்க்கணும். பொதுவாக தெளிவாக பார்த்து பண்ணுங்கள். சார், வேலை ரீதியாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் சில காலங்கள் பயணிக்கப் போகிறார். அங்கே செவ்வாய் மற்றும் சூரியன் பயணிக்க போகிற வேலையில் ஒரு highest improvement. Government exam try பண்ணிகிட்டு இருக்கும் வேலை வாய்ப்புகள் உண்டு. போலீஸ், இராணுவம் சம்மந்தப்பட்ட துறையில் என்ட்ராகிறது நிறைய பேருக்கு வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை, மீடியா, சினிமா, பத்திரிகை துறைகள், எழுத்து வகைகள், கம்ப்யூட்டேஷனல், மூன்றாம் இடம் கம்ப்யூட்டேஷனல், இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அமோகமாக இருக்குது. ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டில் ஒரு பியூட்டி என்ன நடக்கும்னா, நீங்கள் ஊருக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கலாம், ஊருக்கெல்லாம் வாங்கி தரலாம். ஆனால் உங்களுக்கு வாங்குகிற அமைப்பு பார்த்திங்கன்னா கண்ணை மறைக்கும். அதான் இது. பத்து வீடு கட்டியிருக்கேன், பத்து வீடு சேல்ஸ் பண்ணியிருக்கேன், மாற்றி மாற்றி கொடு, ஆனால் எனக்கு சொ நான் வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எந்த சூழ்நிலையும் அந்த மாதிரி சூழ்நிலை தான் வருது. இன்னொரு சொல்லுவார், நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன், நான் வாஸ்து குறைபாடு இருக்கேன், மாற்ற விடலைங்க. இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வருகிற காலகட்டங்கள்.
சினிமா சம்மந்தப்பட்ட துறையினருக்கு பார்த்திங்கன்னா நிறைய அஞ்சாம் இடத்து சனி பகவான் பார்க்கும் பொழுது அஞ்சாம் இடங்கிறது சினிமா, ஸ்போர்ட்ஸு, கலைத்துறை. சினிமா பற்றி பேசுவோம். உங்களுக்கு வருகிற ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, பீரியாடிக் ஃபிலிம், பழைய சம்மந்தப்பட்ட பீரியாடிக் ஃபிலிம் அந்த மாதிரி வருகிற காலகட்டங்கள். ஆக மொத்தம் இந்த மாதிரி சூழ்நிலைகள் மாறுகிற வராங்க. உங்கள் ராசிக்கு ரிஷப ராசிக்கார் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட யோகமாக இருக்குது. குழந்தைகள் படிப்பில் ரீதியாக பெரிய முன்னேற்றம் வரும். குழந்தைகள் அறிவாளியாக வளர்வார்கள். நிறைய கேள்விகள் கேட்பாங்க, உங்களுக்கு பதில் சொல்கிற ரெடியாக இருக்கணும். இதே இது குழந்தைகள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல திருமணம், தொழில் அது அமையறதை நினச்சி உங்களுக்கு சந்தோஷப்படுகிற காலகட்டம். ஏன்னா சனி பகவான் அஞ்சாம் வீட்டை பார்க்குது. குழந்தைக்கு தொழில் அமையும் காலகட்டம், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டு, பொருளாதார விருத்திகள் உண்டு. பொதுவாக அஞ்சாம் அதிபதி ரெண்டில் வந்து இருந்தார், இப்போ மூன்றாம் இடத்துக்கு மாறுறார். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட சிக்கல்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள், அடகு வைத்த நகையை மீட்கின்ற காலகட்டங்கள், ஒரு ப்ராப்ளமாக இருக்கிற இடத்த சால்வ் பண்ணுற சூழ்நிலைகள், இதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. தொழில் பற்றி பேசுவோம். பத்தாம் அதிபதி பத்து ஒன்பது ஒன்பது பத்துக்குரியவர் இயற்கையாகவே தர்மகர்மாதிபதி யோகம் உண்டு. உங்களுக்கு கோயில் குளங்களில் ஒரு திருப்பணி செய்கிறதுக்கு, சங்கத்தில் ஒரு போஸ்டிங் வர்றதுக்கு, ஏதோ ஒரு ஆன்மீக பணி உங்களுக்கு வந்துடும். இப்போ பதினொன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போ சம்பாதிச்ச லாபத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெளி தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை வருகிறது. குறிப்பாக இந்த நேரத்தில் நிறைய ஆர்டர்கள் வரும். எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட்டு தான் இங்கே பிரச்சனையாக இருக்கும். சார் சனி பகவான்கிறது லாபத்தை குறைக்கிறதுன்னு அர்த்தம், கொஞ்சம் குறைக்கிறது. இப்போ மற்ற பக்கம் நூறுரூவாய்க்கு விற்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட தொண்ணூற்றேழு ரூபா தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. அப்போ நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது சர்வைவ் ஆக வேண்டிய காலகட்டம். அப்போ சர்வைவ் ஆகிறதுக்கு நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணி பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் கவனிங்க. பொதுவாக வீடு, ஹெல்த்து பற்றி, வீடு சம்மந்தப்பட்ட பராமரிப்பு சொன்னேன். ஹெல்த் வைஸ், ஹெல்த்து தான் ஒன்று மாற்றி ஒன்று. அது பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. ஆனால் ஹெல்த் வைஸ் இதே ஏஜ்டு பர்சனுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட இதை கவனிக்க சொல்லியிருக்குது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது. இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ண பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜென்ரல் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால், நான் சொன்ன பாயிண்ட் உங்களுக்கு லைஃப்பில் நடந்துட்டு தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொதுவாகவே ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் ஹார்ட்டு, லங்ஸ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு மூட்டு வலி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் வர மாதிரி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். தொழில் ரீதியாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க அதிக ஆர்வம் செலுத்தலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்டது லாபகரமாக இருக்கிற காலகட்டம். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கவனிப்பாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது. இந்த நேரத்தில் நகை வாங்குவது யோகமாக இருக்கிறது. ஃபிக்ஸ்டு டெபாசிட் அம அமௌண்ட்டு யோகமாக இருக்கிறது. இந்த மாதிரி காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். பட் ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இடிஎஃப் இல்லை மியூச்சுவல் ஃபண்டை சொல்லுவோம், அந்த அம்சம்லாம் நல்லாயிருக்கு. ஷேர் மார்க்கெட் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ண வேண்டிய காலகட்டங்கள். ஒரு தொலைதூர பயணங்கள், அந்த பயணங்கள் உண்டு. அதனில் உங்களுக்கு சாதகமாக வருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் ஒரு சில பரிகாரம் செய்தே ஆக வேண்டும். எதற்கு அப்படின்னா இந்த மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறாங்க. சனி வக்ரம் பெற்றிருக்கு இல்லையா, அப்போ ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதோ ஒரு சிறு மிஸ்டேக் நடந்துடக்கூடாது. பொதுவாக வண்டி வாகனத்தில் கவனமாக போக வேண்டியது ஒரு பரிகாரம். நாலாம் இடத்தில் சனி பார்த்திங்கன்னா சம்பந்தம் இது மறைமுகமாக வருது. நாலாம் அதிபதிக்கு நாலாம் அதிபதி எப்போல்லாம் சனியோட நட்சத்திரம் நிற்கிதோ அப்போல்லாம் என்ன ஆகும்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நாலில் கேது ஆல்ரெடி இருக்குது. இப்போ தொலைதூர பயணங்கள் ஓட்டும் பொழுது கவனமாக ஓட்ட வேண்டியது. வண்டி பராமரிப்பு பணி, சர்வீஸ் சம்மந்தப்பட்டலாம் கரெக்டாக பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக வாடகைக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்ரு. யாரை கேட்டாலும் ரிஷபராசிகன் இப்போ தான் வண்டியில் ஸ்க்ராட்ச் விழுந்தது இந்த மாதிரி வரும். அது தொடர்கிற காலம், அது கவனம். தாயின் உடல்நிலை, தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய கால ஜாதகம் இப்பொழுது ஜோதிடர் யோகத்து மூலியாக தெரிஞ்சுக்கிறீங்க. ஆக மொத்தம் இந்த உடல்நிலை மட்டும் மைனஸ் அதிகமாகும், மற்றதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் விருத்தி பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.